அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனிமான இஸ்லாமிய பெருமக்களே, இன்னைக்கு நம்மள பார்த்தோன்னு சொன்னாக்கா, யாராவது யார்கிட்டயாவது எனக்கு இந்த தேவை இருக்குங்க, இந்த வேலையை கொஞ்சம் முடிச்சு கொடுங்க, இல்லை எனக்கு அதை பார்த்து கொடுங்க, இது எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கொஞ்சம் கூட யோசிக்காமல் உடனே சொல்லுவாங்க, என்னால் முடியாதுங்க, நீங்கள் வேற ஆளை பார்த்துங்க, இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி இந்த விடுக்குன்னு சொல்லி சொல்லிடுவான். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தில் ஒரு சுன்னா என்னன்னு சொன்னாக்கா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட யார் எந்த விஷயத்தை கேட்டாலும் முடியாதுன்னு ஒருபோதும் சொன்னதே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களால் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாக்கா அதை உடனே செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னாக்கா அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுவாங்க. சரிங்க பார்க்கலாங்க, முயற்சி செய்யலாங்க, அதை செஞ்சுக்கலாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஒருபோதும் முடியாது என்பதாக சொல்ல மாட்டாங்க. சுப்ஹானல்லாஹ்.